வணக்கம் தமிழ் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கற்றாழையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கற்றாழை வந்து எல்லா வீட்லேயும் இருக்கும். ஆனால் இதை நம்ம ஒரு செடியாக வச்சுருப்போமே தவிர இதை நம்ம யூஸ் பண்ணுவோமான்னு கேட்டால் இல்லைன்னு தாங்க சொல்லுவோம். இதை நம்ம கற்றாழைன்னு சொன்னாலும் இதை நம்ம பேச்சுவாக்கில் சும்மா கத்தாழை அப்படின்னு தாங்க சொல்லுவோம். இதுக்கு இன்னொரு பேர் என்னென்னா குமரி. ஏன்னா இந்த கத்தாழை பெண்களுக்கு தான் அதிகமாக பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, இது நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனாக கூட. அது என்னென்னு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க அது என்னென்னு பார்ப்போம். சொல்யூஷன் நம்பர் 1, இந்த பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கற்றாழை ஜெல்லை எடுத்து தலையில் தேய்ச்சி குளிச்சு வந்தாலே இந்த பொடுகு வந்து போயிருங்க. ஆனால் இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. இந்த சைனஸ் ப்ராப்ளம், அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறவங்க தயவு செய்து வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை தலையில் தேய்ச்ச உடனே தும்மல் எங்கேருந்து தான் வரும்னு தெரியாதுங்க. கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படிம்மா உனக்கு தெரியும் தானே கேட்கிங்க. ஏன்னா இது என்னோடய அனுபவத்தில் தாங்க சொல்கிறேன். சொல்யூஷன் நம்பர் 2, சில பேருக்கு உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அவங்க இந்த கத்தாழை ஜெல்லை எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தாலே இந்த ஹீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. இல்லை எனக்கு இதை சாப்பிட பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க ஜூஸாக கூட அடித்து இதை குடிக்கலாம். சொல்யூஷன் நம்பர் 3, நமக்கு இந்த வெயிலில் போனாலே ஸ்கின்லாம் ரொம்ப டேன் ஆகுது அப்படின்னு சொல்லி, அது இந்த பொண்ணுங்களை சொல்லவே வேண்டாங்க. பொண்ணுங்களாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, என் ஸ்கின் வந்து ரொம்ப டேன் ஆகிட்டு நான் ரொம்ப கருப்பாயிட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் இனி அந்த கவலையே வேண்டாங்க. ஏன்னா அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கத்தாழை ஜெல் எடுத்து கொஞ்சம் அது கூட கொஞ்சம் கடலை மாவை மிக்ஸ் பண்ணி இந்த கை, கால், ஃபேஸ் அதெல்லாம் கொஞ்சம் பூசி ஒரு 10 நிமிஷம் நல்லா காய வச்சு குளித்து வந்தாலே அந்த டேன் கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகும்.